இப்போ நம்ம பார்க்க போகிற லெசன் பார்த்திங்க அப்படின்னா 12th standard ஹிஸ்ட்ரியில் மூணாவது லெசன், இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். முதல் உலகப் போரில் ஏன் இந்தியாவுக்கும் அந்த பங்கு ஒன்று இருக்குது, அவங்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. ஏன் அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்க வந்து அந்த பெரும் பங்கு வகிச்சாங்க. முதல் உலகப் போர் இருந்தாலும் சரி, ரெண்டாம் உலகப் போர் ரெண்டுத்துலேயுமே ஒரு பெரும் பங்கு பிரிட்டிஷு பிரான்ஸ் அவங்களாம் இருந்தது. ஸோ அப்போ வந்து அதனுடைய தாக்கம், அதாவது அந்த முதலாம் உலகப் போரில் எப்படியும் போர்னு ஒன்று நடந்தால் கண்டிப்பாக வந்து நிறையவே உயிர் சேதம் ஆகும், பண சேதம், பொருட்சேதம் நிறையவே ஆகும். அப்போ வந்து நம்மளுடைய வளங்களை எடுத்து நம்மளோட வளங்களை வந்து ஆல்ரெடி சுரண்டிட்டு இருந்த காலகட்டம் டைமிங் அது. நம்மளோட வளங்களை எடுத்து அவங்க போருக்கு நிறைய பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி நம்மளுடைய இந்திய மக்களை அவங்களோட இராணுவத்தில் இணைச்சி முதலாம் உலகப் போரில் இங்கே போர் சொல்லிட்டுலாம் வற்புறுத்தி ஏதோ பண்ணியிருந்தாங்க. அது வந்து அந்த பழைய ஒரு வரலாறு, ஓகேங்களா. இதில் வந்து கொடுக்கல, இது எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரிட்டிஷ்காரங்க அவங்களுடைய அந்த போரில் அவங்க பங்கேற்றதால் நம்மளோட இந்தியாவுக்கும் அது ஒரு தொடர்பு தான் இருக்குது. ஏன்னா அதோட லிங்க் ஆகிறது தான். அப்படியே அவங்க காலனி ஆதிக்கம் பண்ணி பிடிச்சாங்க பார்த்தீங்களா, இந்தியா, பாகிஸ்தான், பர்மா எல்லாத்தையுமே அவங்களோட கண்ட்ரோலில் தான் இருந்தது அந்த காலகட்டத்தில். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதில் வந்து அது என்னென்ன தாக்கம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த லெசனில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து தன்னாட்சி இயக்கத்தை மும்பையில் தொடங்கியவர் யார் அப்படின்னு கேள்வி. அது வந்து திலகர், பாலகங்காதர திலகர், 1916, ஓகேங்களா. 1916 ஏப்ரல். இப்படி கேட்கலாம். தன்னாட்சி இயக்கத்தை திலகர் மும்பையில் எப்போது தொடங்கினார், இல்லை தொடங்கிய ஆண்டு எது அப்படின்னு கேட்கலாம், ஓகேங்களா. அப்போ அந்த ஆண்டு சேர்த்து படிச்சு வச்சுக்கணும். நம்ம ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஆண்டுகள் ரொம்ப அதிகமாக கேட்பாங்க, நிறையவே கன்ஃபியூஸ் ஆகும், எந்த ஆண்டு எதுன்னு ஒன்றுமே புரியாது ரொம்ப. ஏன்னா ஹிஸ்ட்ரி அப்படின்னாலே அது ஒரு பழைய நிகழ்வு தான், கடந்த கால நிகழ்வு. அப்போ அந்த ஆண்டுகள் கண்டிப்பாக தெரியும். நம்ம ஆல்ரெடி அந்த ஆண்டுகளை வந்து எப்படி நம்ம இது மறக்காமல் இருக்கிறதுக்காக systematic Revision formula அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருப்பேன். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோக்கான லிங்க் போடுறேன், அதை பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த systematic Revision formula நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆண்டுகள் வந்து என்றைக்கும் மறக்காது, லைஃப் லாங் மறக்காது. ஆண்டுகள் மட்டும் இல்லை, எந்த ஒரு சப்ஜெக்டாக இருந்தாலும் அந்த systematic Revision formula நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா லைஃப் லாங் மறக்காது. அந்த systematic Revision formula தெரியாதவங்க வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போட்டுருக்கேன், அதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா. தன்னாட்சி இயக்கத்தை தென்னிந்தியா சென்னையில் தொடங்கியவர் யார், ஓகேங்களா. அன்னி பெசன்ட் அம்மையார், ஓகேங்களா. அன்னி பெசன்ட் அம்மையார். ஆண்டு பார்த்தீங்கன்னா 1916 செப்டம்பர். மூணாவது, இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்களிடையே கையெழுத்தான ஒப்பந்தம் வந்து லக்னோ ஒப்பந்தம், இது 1916. பாப்பா இதில் அப்படியே பார்த்துங்க, இந்த மூணுமே பாருங்கள். தன்னாட்சி இயக்கத்தை மும்பையில் தொடங்கியது வந்து திலகர், அதுவும் 1916 ஏப்ரல். அப்போ தன்னாட்சி இயக்கத்தை தென்னிந்தியா சென்னையில் தொடங்கியவர் வந்து அதுவும் 1916 செப்டம்பர், ஓகேங்களா. அப்படியே அது ஒன்றோட ஒன்று தொடர்படுத்தி படிச்சுக்கோங்க. அப்புறம் இந்துக்கள் மற்றும் முஸ்லீம்கள் இடையே கையெழுத்தான ஒப்பந்தம் வந்து லக்னோ ஒப்பந்தம், லக்னோ ஒப்பந்தமும் 1916. இது மூணுமே ஒரே ஆண்டில் நடக்குது, வேறு வேறு மாதங்களாக இருந்தாலும் ஆண்டு வந்து ஒன்று தான். அப்புறம் முதல் உலகப் போரில் கையெழுத்தான உடன்படிக்கை வந்து செவ்ரேஸ் உடன்படிக்கை.
அஞ்சாவது கேள்வி, பிரம்ம ஞான சபையின் உறுப்பினராக அன்னி பெசன்ட் அம்மையார் இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஆண்டு 1891. பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை நிறுவனர் அவங்க அன்னி பெசன்ட். பார்த்துக்கோங்க, இதையும் இதை அப்படியே லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. தன்னாட்சி இயக்கத்தை தென்னிந்திய சென்னையில் தொடங்கியவரும் அன்னி பெசன்ட்டு, பனாரஸ் மத்திய இந்து கல்லூரியை நிறுவரும் அவரும் அன்னி பெசன்ட். ஓகேங்களா? அப்படியே ஒன்றோட ஒன்று அவங்க ஒரே ஆள் தான், அவங்க நிறைய சம்பவங்கள் நிகழ்வு பண்ணியிருப்பாங்க. அதை அப்படியே ஒன்றோட ஒன்று நீங்கள் தொடர்படுத்தி படிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக மறக்காது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து 1926ஆம் ஆண்டு பனாரஸ் இந்து பல்கலைக்கழகமாக மேம்படுத்தியவர் மதன் மோகன் மாளவியா. அதாவது பனாரஸ் மத்திய இந்து கல்லூரியை வந்து நிறுவியவர் அன்னி பெசன்ட்டு. 1926இல் அந்த இந்து பல்கலைக்கழகமாக மேம்படுத்தியவர், கல்லூரியை வந்து பல்கலைக்கழகமாக மேம்படுத்தி வந்து மதன் மோகன் மாளவியா. கல்லூரின்றது வேறு, பல்கலைக்கழகம்ன்றது வேறு. பிரம்மஞான சபையின் தென்னிந்திய தலைமையிடம் எங்கே? சென்னை அடையார். தி காமன்வீல் என்ற வாரப்பத்திரிகை தொடங்கியவர் வந்து அன்னி பெசன்ட். இதுவும் பார்த்துக்கோங்க. மொத்தம் இந்த ஒரு பேஜில் பாருங்கள், 3 இடத்துல அன்னி பெசன்ட் வராங்க. தன்னாட்சி இயக்கத்தை தென்னிந்தியாவில் சென்னையில் தொடங்கியவர் அன்னி பெசன்ட்டு. பனாரஸ் மத்திய இந்து கல்லூரி நிறுவனர் அன்னி பெசன்ட்டு. தி காமன்வீல் அப்படின்ற வாரப்பத்திரிகை வந்து அன்னி பெசன்ட்டு தொடங்குறாங்க. ஆண்டு பார்த்தீங்கன்னா 1914. பத்தாவது கேள்வி, சமய சுதந்திரம், தேசிய கல்வி, சமூக மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்களில் கவனம் செலுத்திய வாரப்பத்திரிகை தி காமன்வீல். ஆல்ரெடி பார்த்தோம், காமன்வீல் யார் பண்ணது? அன்னி பெசன்ட். அந்த காமன்வீல் எதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்னா சமய சுதந்திரம், அதாவது அந்த மதம் சமயம் அதை சார்ந்த ஒரு இது, கல்வி, சமூகம் மற்றும் பொருளாதார சீர்திருத்தங்கள். கல்வி சிஸ்டத்தில் வந்து மாற்றத்தை கொண்டு வருது, சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருது, பொருளாதாரத்தை சீர்திருத்தம் பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிச்சு அந்த Commonweal. How India wrought for freedom என்ற புத்தகத்தின் ஆசிரியர் இதுவும் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட். ஓகேங்களா? மொத்தம் அவங்க எந்த இடத்துல வராங்க? தி காமன்வீல் என்ற வாரப்பத்திரிகை, அப்புறமேட்டுக்கு அந்த இந்து பல்கலைக்கழகம், அப்புறம் சென்னையில் வந்து வந்து இது நிறுவினாங்க. அது மொத்தம் இவங்க அன்னி பெசன்ட் வந்து இவ்வளோ செஞ்சுருக்காங்க. 1915இல் how Indian wrought for freedom என்ற புத்தகத்தை வந்து எழுதியிருக்கார், ஆசிரியராக இருக்கார். அடுத்து இங்கிலாந்தின் கடினமான தருணம் இந்தியாவின் வாய்ப்புக்கான தருணம் என முழக்கமிட்டவர் அவரும் அன்னி பெசன்ட். இது கேட்டுக்கோங்க, இது வந்து கூற்று காரணத்தை கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இங்கிலாந்தின் கடினமான தருணம் இந்தியாவின் வாய்ப்புக்கான தருணம் என முழக்கமிட்டவர் அன்னி பெசன்ட். ஓகேங்களா? அடுத்து தி நியூ இந்தியா என்ற தினசரி பத்திரிகை அன்னி பெசன்ட் தொடங்கிய ஆண்டு 1915. நல்லா பார்த்துங்க. த காமன்வீல்ன்றது வந்து வாராந்திர பத்திரிகை, தி நியூ இந்தியா அப்படின்றது தினசரி பத்திரிகை, அதையும் அன்னி பெசன்ட் தொடங்கியிருக்காங்க. 1915 ஜூலை 14 வந்து தொடங்கியிருக்காங்களா. அடுத்து தன்னாட்சி குறித்த தனது கொள்கையை அன்னி பெசன்ட் எப்போது எங்கு வெளிப்படுத்தினார்? தன்னாட்சி வந்து தேவை, நம்மள சுயமாக ஒரு ஆட்சி நம்மளுக்கு தேவை இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு அந்த கொள்கையை வந்து எங்கே இது பண்ணாங்க அப்படின்னா பம்பாய், ஆண்டு 1915 செப்டம்பரில்.
அடுத்து 15, அயர்லாந்தின் தன்னாட்சி இயக்கத்தின் அடிப்படையில் இந்தியாவில் தன்னாட்சி இயக்கத்தை துவக்கப் போவதாக அன்னி பெசன்ட் எப்போது அறிவித்தார்? பார்த்தீங்கன்னா 1915 செப்டம்பர் 28. அடுத்து 16, செப்டம்பர் 1916க்குள் தன்னாட்சி இயக்கத்தை கையில் எடுக்குமாறு எந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சியை அன்னி பெசன்ட் கேட்டுக்கொண்டார்? பம்பாய். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ரெண்டு இதில் லிங்க் ஆகுது பாருங்கள். கொஸ்டின் நம்பர் 14 பாருங்கள். தன்னாட்சி குறித்த தனது கொள்கையை அன்னி பெசன்ட் எப்போது எங்கே வெளிப்படுத்தினா பம்பாய். ஓகேங்களா? பம்பாய் 1915 செப்டம்பரில் பண்ணாங்க. செப்டம்பர் 1916க்குள் தன்னாட்சி இயக்கத்தை கையில் எடுக்குமாறு எந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சி அன்னி பெசன்ட் கேட்டுக்கொண்டார்? இதுக்கும் பாருங்கள், இதே தான் அன்னி பெசன்ட் வந்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. 1916க்குள், அதாவது இப்போ அந்த மாநாடு வந்து பம்பாயில் நடந்த அந்த சொற்பொழிவு வந்து 1915இல் நடக்குது. இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே செப்டம்பர் 1916க்குள் அதை தன்னாட்சி இயக்கத்தை கையில் எடுக்குமாறு நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து காங்கிரஸ் அந்த இதில் கட்சியை கேட்டுக்கொண்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, பம்பாய் தன்னாட்சி குறித்து அவங்களோட கொள்கையை வந்து எப்போ வெளிப்படுத்தினாங்கன்னா பம்பாய் 1915 செப்டம்பர். நல்லா பார்த்துங்க. இப்போ பாருங்கள், செப்டம்பர் 1916க்குள், அதாவது கரெக்டாக ஒரு வருஷம் 1915 செப்டம்பர்லேருந்து ஒரு வருஷம் கழிச்சு செப்டம்பர் 1916க்குள் தன்னாட்சி இயக்கத்தை கையில் எடுக்குமாறு எந்த மாநாட்டில் காங்கிரஸ் கட்சி அன்னி பெசன்ட் கேட்டுக்கணும்? பம்பாய். ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம தன்னாட்சி இயக்கத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநாட்டில் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் குழப்பம் வேணாம். ஓகேங்களா? இது வந்து 1915இல் இந்த கூற்று அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்து 17, தன்னாட்சி இயக்கத்தின் இரட்டை குறிக்கோள்கள் வந்து அதாவது பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியாவில் தன்னாட்சி ஏற்படுத்துவது. ஓகேங்களா? அது ஒன்று. தாய்நாடு பற்றிய பெருவுணர்வை இந்திய மக்களிடையே ஏற்படுத்துவது. அதாவது அந்த காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக மாகாணம் அப்படி இப்படின்னு தனித்தனியாக பிரிஞ்சிருந்த ஆளுங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஆளுங்க நமக்கு இந்திய தேசம் தனியாக வேணுன்றாங்க. ஒரு சிலர் வந்து இல்லை இந்த பிரிட்டிஷ் ஆட்சி கீழே நம்ம வந்து இருக்கலாம் அப்படின்ற ஒரு ரெண்டு பிரிவாக நிறைய பேர் இருந்தாங்க. ஒரே ஒத்துமை கிடையாது அந்தளவுக்கு இருந்ததால். அப்போ வந்து என்ன பண்ணணும், மொத்த இந்தியர்களுக்கும் நம்ம தாய்நாடு பற்றி வந்து தாய்நாடு நம்மளுக்கு தேவை, தன்னாட்சி தேவை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்களுக்கு முதல்ல வந்து இந்திய நாட்டுப்பற்றை அவங்களுக்கு ஏற்படுத்தணும். ஏற்படுத்தினா மட்டும்தான் அவங்க வந்து அந்த நம்ம தனி தேசம் நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு காலனி ஆதிக்கம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு உணர்வு வரும். அந்த தன்னாட்சி இயக்கத்தின் ஒரு இரட்டை குறிக்கோள் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியாவில் தன்னாட்சி ஏற்படுத்து ஒன்று, ரெண்டாவது வந்து நம்ம மக்களுக்கு வந்து நாட்டுப்பற்றை வந்து கொண்டு வரணும் அப்படின்றது வந்து இன்னொரு ஒரு கொள்கை. இதுதான் தன்னாட்சி இயக்கத்தின் இரட்டை குறிக்கோள்கள். திலகரின் தன்னாட்சி இயக்கம் எங்கு நடந்த மாகாண மாநாட்டில் நிறுவினார்? அது வந்து பெல்காம், பம்பாய், 1916. திலகரின் தன்னாட்சி இயக்கத்திற்கு எத்தனை கிளைகள் ஒதுக்கப்பட்டன? அது மொத்தம் 6. தன்னாட்சி பற்றிய கொள்கைகளை பரப்பியதற்காக எப்போது திலகர் கைது செய்யப்பட்டார்? 1916 ஜூலை, தனது 60 வயதில். 1912 ஜூலை அவரோட 60 வயசில் வந்து தன்னாட்சி பற்றிய அந்த கொள்கைகளை பரப்பியதற்காக அவர் கைது செய்யப்பட்டார். அப்புறம் அந்த வாய்ப்பூட்டு சட்டம் கூட இவருக்கும் போட்டுப்பான்னு நினைக்கிறேன். அது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அந்த வாய்ப்பூட்டு சட்டம்ன்றது வந்து வடநாட்டில் வந்து திலகருக்கு வந்து போட்டாங்க. 21, இந்தியாவில் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை என அறிவித்தவர் அன்னி பெசன்ட். பார்த்துக்கோங்க, அவங்க நிறையவே அந்த அந்த கூட்டுகள்லாம் நிறைய இதில் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. இந்தியாவில் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை என அறிவித்தவர்.
பிரிட்டிஷாரின் நெருக்கடி இந்தியாவிற்கு இதுன்னு சொல்லி ஒரு இது சொல்லிடுறாங்க. முன்னே ஒரு சொன்ன பார்த்தீங்களா, அதுவும் அவங்க அன்னி பெசன்ட் கூறியிருக்காங்க. அன்னி பெசன்ட் வந்து இந்த கூற்று இதில் வந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது அன்னி பெசன்ட் அம்மையாருக்கு ஆதரவாக அரச பட்டத்தை துறந்தவர் வந்து சர் எஸ் சுப்பிரமணியன். சட்ட மறுப்பு இயக்கத்தை அரசுக்கு எதிராக பயன்படுத்துவது குறித்து 1917 ஜூலை 21 கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் வலியுறுத்தியவர் திலகர். இதில் பாருங்கள், பாலகங்காதர் திலகர் வராரு, அன்னி பெசன்ட்டு, இவங்கெல்லாம் ஒரு இதில் அந்த தன்னாட்சி இயக்கம் வேணுன்ற அந்த ஒரு வலியுறுத்தல ஒரு அவங்களாம் ஒரு டீம், ஓகேங்களா, அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து இந்திய காங்கிரஸ் எந்த மாநாட்டிற்கு அன்னி பெசன்ட் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? கல்கத்தா, ஆண்டு வந்து 1917. மறுபடியும் சொல்கிறேன், அந்த ஆண்டுகள்லாம் நீங்கள் கொஞ்சம் திரும்ப திரும்ப வரதால systematic Revision formula பயன்படுத்தி அந்த ஆண்டுகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அது பார்க்காதவங்க திரும்ப சொல்கிறேன், அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போட்டுக்கிறேன், அதை பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து அந்த systematic Revision formula பயன்படுத்தி இந்த ஆண்டுகளை படித்து பாருங்கள், உங்களுக்கு மறக்காது. அடுத்து இந்தியா அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வந்து வேலண்டைன் சிரோல். இந்தியா அன்ரேல் நூலாசிரியர். ஒரு டைம் இதில் கூட கேட்கலாம், நம்ம பொறுத்துக்களை மாதிரி கூட கேட்டுருவோம். நிறைய நூலாசிரியர் போட்டு விட்டு இந்தியா அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டால் வேலண்டைன் சிரோல் அப்படின்னு பொறுத்துக்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, படித்து வச்சுக்கோங்க. அடுத்து தன்னாட்சி இயக்கம் பின்பு என்னவாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இந்திய காமன்வெல்த் லீக். ஓகேங்களா, ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. தன்னாட்சி இயக்கம் அப்படின்றது வந்து அது பேரை வந்து மாற்றிருக்காங்க. என்ன மாற்றுறாங்க அப்படின்னா இந்திய காமன்வெல்த் லீக் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்காங்க. இந்திய காமன்வெல்த் லீக் பின்பு இந்திய லீக் என பெயர் மாற்றம் செய்தவர். ஓகேங்களா, தன்னாட்சி இயக்கம் முதல்ல இருந்தது, அதை இந்திய காமன்வெல்த் லீக்குன்னு மாற்றினாங்க. அதுக்கப்புறம் அந்த இந்தியன் காமன்வெல்த் லீக்கை வந்து இந்தியா லீக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் பெயர் மாற்றம். மொத்தம் ஃபஸ்ட்டு வந்து தன்னாட்சி இயக்கம், இந்திய காமன்வெல்த் லீக்கு, இந்திய லீக் அப்படின்னு மொத்தம் மூணாக மாறி இருக்குது. அப்படி இந்திய லீக்கா அப்படின்னு பேர் மாற்றின வந்து VK Krishna Menon, ஆண்டு 1929. பார்த்துக்கோங்க. அப்படி இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம். 28 பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பை சான் பிரான்சிஸ்கோவில் நிறுவியவர் வந்து லாலா ஹர்தயால், 1913 ஆண்டு. இந்த அமைப்பு பின்பு நகர் கட்சி என அழைக்கப்பட்டது. 28 பசிபிக் பிரதேச இந்துஸ்தான் அமைப்பின் தலைவர் சோஹன் சிங் பக்னா. சோஹன் சிங் பக்னா. காதர் என்ற உருது மொழியின் பொருள் என்ன? காதர் அப்படின்னா கிளர்ச்சி. காதர் கட்சி வெளியிட்ட பத்திரிகையின் பேர் சுதார். இது மாதிரி இந்த பத்திரிகை பேர்லாம் ரொம்ப கவனமாக வச்சுக்கோங்க. இப்போ நிறைய பத்திரிகை பேர் இந்த லெசன் நிறைய பத்திரிகை பேர் கொடுத்துருக்காங்க. பற்றி காமன்வீலு, அப்புறம் அந்த அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து தினசரி பத்திரிகை ஒன்று கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்த்துக்குவாங்க. அப்புறம் காதர் கட்சி வெளியிட்ட பத்திரிகையின் பேர் வந்து சுதார். ஓகேங்களா. இந்தியாவிலிருந்து குடியேறிய அவர்களுடன் கனடாவிலிருந்து திரும்பிய கப்பலின் பெயர் கோமகடமரு. லக்னோ ஒப்பந்தம் நடைபெறும் போது இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் வந்து ஏசி மஜும்தார். ஓகேங்களா, ஏசி மஜும்தார். தீவிர தேசியத்தன்மை கொண்டவர்களை வரவேற்றவர் அவரும் ஏசிய மஜும்தார். ஓகேங்களா. அடுத்து பத்தாண்டு கால வழி தந்த பிரிவுக்கு பிறகு ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, ஒற்றுமை நீங்கி பிரிந்தால் அனைவருக்கும் தாழ்வு என்பதை இந்திய தேசிய காங்கிரஸ் உணர்ந்து சகோதரர்கள் தங்களுடைய சகோதரர்களை கடைசியில் சந்தித்து விட்டனர் என கூறியவர். ஓகேங்களா. இது ஒரு கூற்று கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது வந்து இந்த சொன்னவர் யார் பார்த்தீங்கன்னா ஏசி மஜும்தார். அடுத்து இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் என்று முகமது அலி ஜின்னாவை கூறியவர் சரோஜினி நாயுடு. பார்த்துக்கோங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பாருங்கள். இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் என முகமது அலி ஜின்னாவை கூறியவர் யாருன்னு சரோஜினி நாயுடுன்னு சொல்லலாம். இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் என சரோஜினி நாயுடு குறிப்பிடுபவர் யாருன்னு சொல்லலாம். அப்படின்னு மாற்றி கேட்கலாம். லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமைச் சிற்பி ஜின்னா. இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், ஓகேங்களா? குற்ற உளவுத்துறையை உருவாக்கியவர் கர்சன் பிரபு, 1903, CID, ஓகேங்களா? தேச துரோக கூட்டங்கள் தடுப்புச் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? 1911. வெளிநாட்டினர் அவசர சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1912. நான் சொன்ன மாதிரியே இந்த ஆண்டுகள்லாம் முடிஞ்ச வரைக்கும் அந்த systematic Revision formula பயன்படுத்தி படிச்சுக்குவாங்க. அடுத்து கிலாபத் இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள் மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி. முக்கியமாக இந்த இயக்கம்லாம் தோற்று வச்சது, அப்புறமேட்டுக்கா அந்த வாராந்திர பத்திரிகைகள், தினசரி பத்திரிகைகள், அப்புறம் கட்சி தொடங்கியது, இதெல்லாம் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கிலாபத் இயக்கம் தோன்ற காரணமான ஒப்பந்தம் செவரேஸ் ஒப்பந்தம். முகமது அலி கிலாபத் இயக்கத்தின் கோரிக்கைகளை எப்போது எங்கு சமர்ப்பித்தார்? 1920 மார்ச் பாரிஸில் சமர்ப்பித்தார். ஓகேங்களா? தென்னாப்பிரிக்காவில் ஆற்றிய மனிதாபிமான பணிகளுக்காக காந்தியடிகளுக்கு வழங்கப்பட்ட தங்கப்பதக்கத்தின் பெயர் கெய்சர் இ ஹிந்த், ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப பார்த்து வச்சுக்கோங்க. கெய்சர் இ ஹிந்த், ஓகேங்களா? இதெல்லாம் இந்த வார்த்தைகளே கொஞ்சம் வித்தியாசம் புது புதுசாக இருக்க மாதிரி இருக்கும். 1906 ஆம்புலன்ஸ் படையில் இந்திய ஆர்வலர்களின் ஒரு அதிகாரியாக செயல்பட்ட காந்தியின் சேவைக்காக வழங்கப்பட்ட வெள்ளிப்பதக்கத்தின் பெயர் ஜூலு வெள்ளிப்பதக்கம், ஓகேங்களா? தங்கப்பதக்கம் ஒன்று வாங்கியிருக்காரு, வெள்ளிப்பதக்கம் ஜூலு வெள்ளிப்பதக்கம், ரெண்டு பேர் பார்த்துக்கோங்க. இது வந்து தங்கம், கெய்சர் இ ஹிந்த். தன் தங்கப்பதக்கத்தின் பேர் வந்து தென்னாப்பிரிக்காவில் ஆற்றிய மனிதாபிமான பணிகளுக்காக காந்தி தாத்தாக்கு வந்து கொடுத்த தங்கப்பதக்கம் அது வந்து கெய்சர் இ ஹிந்த். இது வந்து தங்கப்பதக்கம். அதே மாதிரி 1906 ஆம்புலன்ஸ் படையில் இந்திய ஆர்வலர்களின் ஒரு அதிகாரியாக செயல்பட்ட காந்தியின் சேவைக்காக வழங்கப்பட்ட வெள்ளிப்பதக்கம் வந்து ஜூலு வெள்ளிப்பதக்கம். இதுவும் பார்த்துக்கோங்க. 48 தூக்கு படுக்கை கொண்ட செல்வோர் படையில் இந்திய ஆர்வலர்களின் துணை கண்காணிப்பாளராக சேவைக்காக வழங்கப்பட்ட வெள்ளிப்பதக்கம் போயர் போர் வெள்ளிப்பதக்கம். ஆண்டு 1899 1900, ஓகேங்களா? எந்த இயக்கத்தின் போது காந்தியடிகள் தான் வாங்கிய அனைத்து பதக்கங்களையும் திருப்பி ஒப்படைத்தார்னா ஒத்துழையாமை இயக்கம். ஏன்னா இது வாங்கினது பூரா அந்த வெளிநாட்டுக்காரர்கிட்ட வாங்கினதுன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த அவங்க வாங்கினது வந்து திருப்பி கொடுக்குறாங்க. ஏன்னா சுதந்திரத்துக்காக போராடுறாரு. அப்போ வந்து அந்த வாங்கின பதக்கங்கள்லாம் அவர் திருப்பி கொடுத்துறாரு. அடுத்து கிலாபத் என்ற உருது மொழி சொல் பேர் வந்து எதிர்ப்பு. முன்ன ஒரு இது பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே வந்து உருது மொழியில் அரபு மொழியை தான் பார்த்தோம். அது வந்து கிளர்ச்சி, காதர் அப்படின்னா கிளர்ச்சின்னு அர்த்தம். இதில் பார்த்தீங்கன்னா கிலாபத் அப்படின்னா எதிர்ப்பு உருது மொழியில். அடுத்து தமிழ்நாட்டில் முதன்முறையாக அமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் மதராஸ் தொழிற்சங்கம். மதராஸ் தொழிற்சங்கத்தை நிறுவ வந்து பிபி வாடியா 1916. அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸை நிறுவியவர் லாலா லஜபதி ராய். எப்போ எங்கன்னு பார்த்தீங்கன்னா பம்பாயில், ஆண்டு 1920 அக்டோபர் 30. அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸின் மூத்த தலைவர் லாலா லஜபதி ராய், ஓகேங்களா?
அகில இந்திய காங்கிரஸை நிறுவியவரும் லாலா லஜபத் ராய் தான். அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸின் முதல் தலைவர் லாலா லஜபத் ராய். அடுத்து பத்திரிகை சட்டம் 1908, இந்திய பத்திரிகை சட்டம் 1910.